இன்றைய கர்த்தருடைய வார்த்தை எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தாறாம் இருபத்தி ஆறாம் வசனம். உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு நான் கொடுப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. உங்களுக்கு நவமான இருதயத்தை தரப்போறாராம். அது மட்டும் உங்கள் உள்ளத்துல புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பார். கல்லான இருதயம் நம்மளுடைய இருதயம் வந்து ஆண்டவர் ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னோட்டி நம்ம இருதயம் வந்து ஒரு கல்லான இருதயமாக தான் இருக்கும். யாராக இருந்தாலும் அதான் கல்லான இருதயமாக இருக்கும். ஆனால் ஆண்டவருக்குள்ள வர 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 நம்ம ஜெபிக்க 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 பல பாடுகளை நம்ம படபட அந்த காரியத்திலிருந்து ஆண்டவர் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணி அந்த கல்லான இருதயங்கள்லாம் கரைந்து போக முடியாகவும் கல்லான இருதயங்களை அகற்றி போட்டு நமக்கு சதையான இருதயத்தை ஆண்டவர் நினைச்சாராம் தாராராம். அதனால நம்ம இன்னும் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்னா வைரத்தெல்லாம் தீட்ட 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 தான் நிச்சயம் அது வந்து நல்லா இது நல்லா மின்னுமா மின்னுமா. அது இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்மளை ஆண்டவர் வந்து உடைச்சி உடைச்சி அவர் உருவாக்கிக்கிட்டு இருக்கும்போது நம்மகிட்ட இருக்க எல்லா கல்லான இருதயங்களெல்லாம் கர்த்தரை அகற்றி போட்டு சதையான இருதயத்தை கர்த்தர் நமக்கு தருவேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களே இப்படி அடுத்த வருஷம் போட்டிருக்கு, இருபத்தி ஏழாம் வசனம் போட்டிருக்கு, உங்கள் உள்ளத்திலே என் ஆவி வைத்து உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களை கை கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன். உங்கள் பிதாக்களுக்கு நான் கொடுத்த தேசத்திலே நீங்கள் குடியிருப்பீர்கள், நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள், நான் உங்கள் தேவனாய் இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போ அவர் ஜனங்களா இருக்கணும், ஜனமா இருக்கணும்னா நமக்கு அவர் தேவனாய் இருக்கிறதா இருந்தா அவர் ஏற்றுக்கொண்ட வண்ணமாக நம்மளை வைக்க மாட்டாரு. அவருக்கு அவருடைய பிள்ளைகளாகிறதுக்கும் அவருடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாகிறதுக்கும் சில காரியங்களை நம்மகிட்ட இருக்கிற அந்த கல்லான காரியங்கள், அசுத்தமான காரியங்கள், எல்லா காரியத்தையும் நம்ம விட்டு அதை விட்டு அகற்றுவார். வெள்ளிய அந்த பொண்ணை புடமிடுகிறது போல நம்மகிட்ட இருக்கிற அந்த காரியத்திலெல்லாம் முற்றுமா நீக்கி போடுவார். நீக்கி போட்டு தான் நிறைய பேர்த்த நீங்கள் பார்த்தீங்கன்னா தனிமையில் வச்சு தான் ஆண்டவர் தான் கரெக்ட் பண்ணியிருப்பார். நம்ம நினச்சிருப்போம் இந்த உபத்திரவ கோபம் பயங்கரமாக இருக்கு, இந்த இதில் நம்ம எப்படி இந்த காரியத்திலேருந்து நம்ம வெளியே வருவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அதில் இருந்தால் கூட நம்ம ஏசப்பா இருப்பாங்க. ஏசப்பா வந்து நம்ம என்ன செய்ய மாட்டாங்க, கைவிட மாட்டாங்க. அது அவனுடைய உலகத்துலேயே கைவிடுதலைன்னு சொல்லியிருக்காங்க. அது ஏசப்பா கைவிட மாட்டாங்க. நீங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா பிள்ளைகளுமே உடைச்சி ஆண்டவர் வளைஞ்சி தான் அவர் எடுத்துக்கிட்டு இருக்கிறார். அவர் வந்து ஒரு பிள்ளைகளை வந்து பொண்ணை புடமிடுவது போல புடமிடுவாராம். யோசேப்பு சொல்லியிருப்பாரு, அவருடைய வார்த்தை வசனமானது அங்கே என்ன செஞ்சான், புடமிட்டுச்சு அப்படின்னு வேதத்தில் பார்க்குறோம். அவர் யோபு சொல்வார், நீர் என்னை சோதித்த பின்பு நான் சுத்த பொண்ணா நான் விளங்குவேன்னு சொல்லியிருப்பாரு.
அப்படி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த பாடுகள் சோதனைகள் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இருக்கும். விசுவாசத்தை நம்ம சோதிச்சு பார்க்கறதுக்காகவே ஆண்டவர் சில காரியங்களை அனுமதிப்பார். ஒன்று, ஒரு நம்ம வந்து இருக்கிறவங்க நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளாக மாற முடியாது. நம்மளும் அவர்கிட்ட கரெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு உகந்த பாத்திரமாக நம்மளை நினைச்சுவார், வளைஞ்சு எடுப்பார். அதில் நிறைய காரியங்கள் நமக்கு பிரச்சனையாக தான் இருக்கும். நம்ம வந்து எதுக்கு இருக்கும் செத்துருவோம் அப்படிலாம் வரும். ஆனால் தேவனை கர்த்தர் கைவிட மாட்டார். ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார், இருப்பார். இருந்து நம்மளை உருவாக்குவார். உருவாக்கி உருவாக்கி உடச்சி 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 அப்படியே உடச்சி நம்ம அப்படியே உருவாக்கி வெளியே வந்த மாதிரி தெரியும். திருப்பி ஒரு உடைப்புல கொண்டு போயிடுவார். போட்டு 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 நம்மளை சுத்தம் பண்ண அவருடைய கரத்துக்குள்ள அடங்கி இருக்கிற மாதிரி கருத்து வர வரைக்கும் நம்மளை விட மாட்டாங்க ஆண்டவர். ஏன்னா எல்லாம் நன்மை தான். அப்படி இருந்தால் அவரு பா பார்வைக்கு விலையேற பெற்ற பிள்ளைகளாக இருந்தால் தான் பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம சுதந்திர வழியாக மாற முடியுமே தவிர ஏதோ பைபிள் எடுத்தாலும் பரலோகத்துக்கு போவாங்கிறது கனவு கனவு கண்டு இருப்பாங்க. ஆனாலும் கர்த்தர் இந்த உபத்திரவத்தின் மத்தியில் போகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், பாடுகள் மத்தியில் போகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் உதவி செய்வார். அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ளே நுழைஞ்சுவார். அந்த பா பாடுகளுக்கு நம்ம சென்னைக்கு நிறைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய குடும்பத்தில் பிரச்சனைகள் போராட்டங்கள் தான். ஆனாலும் அது ஆண்டவர் அதை கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி கூட்டிகிட்டு தான் போய்கிட்டு இருப்பார். அந்த மக்களும் ஆண்டவர்களை தன்னை பலப்படுத்தி பலப்படுத்தி கொடுப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சோதனைகள் உண்டு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உடமிடுதல் உண்டு. அதனால் அவர் என்ன சொன்னா, அவங்கள்ட்ட இருக்கிற அந்த கல்லான இருதயங்கள், கல்லான இருதயங்களை கர்த்தர் என்ன செய்றாரு, அகற்றி போடுகிறாரு. சதியான இருதயத்தை நமக்கு என்ன செய்றாரு, தாராரு. அந்த சதியான இருத இருதயம் தான் அவருக்கு முக்கியம். ஆனால் சதியான இருதயம்னா அது வந்து ரொம்ப இரக்கமுள்ள இருதயமாயிரும். ரொம்ப இரக்கமுள்ளது. அது வந்து ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப இரக்கமுள்ளது. யாருக்கும் அப்படியே ஒரு அனுதாபப்படும். கல்லான இருதயங்கள் இருந்துச்சுன்னா அந்த கல்லான இருதயங்களுக்கு யாருக்கும் ஒரு உதவி செய்ய கூட செய்யக்கூடாது. அது மாத்திரம் இல்லை, அது வந்து யாரையும் புரிஞ்சுக்கிடாது. அது வந்து அது புரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னால் அது யாரு சொன்னாலும் அது புரியவும் செய்யாது. அந்த அந்த உள்ள அந்த இருக்கிற அந்த இருதயத்தை காட்டு அந்த கடினமான இருதயங்கள், கல்லான இருதயங்களை கர்த்தர் அகற்றி போடுறாரு. அகற்றி போட்டு வசனம் போட்டிருக்குது. அப்படி இருபத்தெட்டாம் வசனத்துல எசேக்கியேல் முப்பத்தாறாம் அதிகாரம் இருபத்தி எட்டு பார்த்தீங்கன்னா, உங்கள் பிதாக்களுக்கு நான் கொடுத்த தேசத்தில் நீங்கள் குடியிருப்பீர்கள், நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள், நான் உங்கள் தேவனாய் இருப்பேன். அப்போ நம்ம ஜனமாக நம்ம இருக்கணும்னா அவர் நம்ம தேவனாக இருக்கிறதா இருந்தால் நிறைய உடைப்புக்கு நம்ம கையில் ஆண்டு கையில் ஒப்பு கொடுக்கும்போது தான் அவர் ஒவ்வொரு காரியத்தையும் உடைச்சி உடைச்சி வரும்போது தான் நம்ம நினச்சி இன்னைக்கு ஆண்டுடைய பிள்ளைகளாக கரத்தில் நம்ம இருக்க முடியும், ராஜ்யம் முடியாது நம்ம இருக்க முடியாது, பார்வைக்கு வெளியேற பெற்ற பிள்ளைகளாக இருக்க முடியும். அதனால் நீங்கள் உங்களை வந்து ஏசப்பாடி கரத்தில் ஒப்பு கொடுத்துங்க. எந்த சோதனைகளையும் பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. ஆண்டவர் மேலே பாரத்தை போடுங்க, ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. அதிகமாக ஆண்டவர்கிட்ட ஜெபி ஜெபிக்கணும். நீ ஜெபிக்காமல் ஒளிஞ்சிறவங்க நிறைய இருக்காங்க, ஜெபிக்காமல் இருக்கிற கிறிஸ்தவங்க நிறைய இருக்காங்க, வேதம் வாசிக்காத கிறிஸ்தவங்க நிறைய இருக்காங்க. அதெல்லாம் பெரிய தவறு. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்ம இருந்துச்சுன்னா ஏதோ எதுக்கு ஜெபிக்கணும், எதுக்கு வேதம் வாசிக்கணும், அவர் தான் இருக்காரு, எனக்காக ஜெபம் பண்ணுறவர் இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரொம்ப அசட்டையாக இருந்துடக்கூடாது. தேவனுடைய பிள்ளைகளாகி நம்ம இரவும் பகலும் அவரை நோக்கி கூப்பிடணும். அவரை நோக்கி கூப்பிடும்போது தான் நம்மளும் இந்த உலகத்தில் ஜீவ ஆசீர்வாதமாக இருக்க முடியும். இரவும் பகலும் எப்பவும் ஜெபிங்க. பாடுகள் மத்தியில் தானியேல் மூணு வேளை அப்படியே ஜெபித்தார் பாருங்க. அது தாவீது பார்த்தீங்கன்னா அந்தி சந்தி மத்தியான வேளையில எப்பவும் ஜெபம் பண்ணிட்டு கட்டுரை வேதத்தை தியானம் பண்ணிக்கிட்டே இருந்தார். அதனால் நம்ம தெய்வ பிள்ளைகளாகி நீங்கள் ஆண்டவரை இருங்க பற்றி கொள்ளுங்க. ஜெபத்தில் உறுதியாக இருங்க, வேத வாசிப்பில் உறுதியாக இருங்க. உபத்திரவமோ இல்லை பயங்கரமான அந்த அந்த பொறுமைக்கு விரோதமான காரியங்கள் எது வந்தாலும் நீங்கள் பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களோட கூட இருந்தார், எல்லாத்தையும் ஜெயம் தருவார். கர்த்தர் அப்படிப்பட்ட பாக்கியத்தையும் ஸ்லாக்கியத்தையும் தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே.